டெய்லி எபிசோட்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
Episode நாற்பத்தி ஏழு. நைட் டின்னர் என்ற பெயரையே மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருந்ததால் ருத்ரனுக்கு எரிச்சலாக வந்தது. இல்ல, நான் பிஸியா இருக்கேன் என்றபடி முகத்தை திருப்பிக் கொண்டான் ருத்ரன். அதை கேட்டு முகம் மாறிய சூர்யா ருத்ரனின் தோளில் லேசாக அடித்துவிட்டு, அதை விடு, நீ எவ்வளவு பிஸியா இருப்பேன்னு எனக்கு தெரியும். அதுவும் இல்லாம நீ என்னைக்கு பிஸியா இல்லாம இருந்த என்று கேலி செய்தவன் பிறகு உதயை பார்த்து சிரித்தபடி, ஏன் உதய், உன்னோட பாஸ் என்ன அவ்ளோ பிஸியா இருக்காரா என்ன என்று கேட்டான். சூர்யாவின் கேள்வியில் உதய் அதிர்ச்சி அடைந்தான். மாட்டிக்கிட்டேன், எது பேசினாலும் இப்ப தப்பாகுமே, இவங்க எல்லாம் சேர்ந்து ஏன் என்னையே இவர்கிட்ட கோர்த்து விடுறாங்க என்று மிரண்டவன் பயத்துடன் எதுவும் பேசுவதற்குள் சூர்யா மீண்டும் குறுக்கிட்டான். அவன் அப்படி பிஸியா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் நீயே கவனிச்சுக்க, அவனுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் கொடு என்ற சூர்யா உதயை பார்த்து ருத்ரன் அறியாமல் ஒற்றை கண்ணை காண்பித்தான். உதய் நிம்மதியாக தலையசைக்க சூர்யா ருத்ரனின் கையை பிடித்து இழுத்துக்கொண்டு நடந்தான். இம்முறை ருத்ரனும் எதுவும் பேசாமல் அமைதியாக அவன் பின்னால் நடக்க ஆரம்பித்தான். உண்மை என்னவென்றால் அவனுக்கும் அனன்யாவுடனான டின்னரில் கலந்து கொள்ள ஆசைதான். ஆனால் ஈகோ காரணமாகவே அமைதியாக இருந்தான். இருவரும் சென்ற பிறகு ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்ட உதய், ஜகா, நம்ம பாஸோட லவ் ஸ்டோரிய கரெக்டான ரூட்டுக்கு கொண்டு போறதுக்குள்ள நான் கிழவன் ஆயிடுவோம் போல என்றான். அவனுடைய வார்த்தைகளையும் அவனது நிலையையும் கண்ட ஜெகன் சிரித்தான். இருவரும் லிப்ட் நோக்கி சென்று கொண்டிருக்க சூர்யாவிற்கு ஒரு மெசேஜ் வரும் சத்தம் கேட்டது. அதை எடுத்து படித்தவன் ருத்ரனை பார்த்து, மச்சி நீ ஒண்ணு பண்ணு, நீ மேல போ, நான் இப்ப கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் என்றான். ருத்ரன் புருவங்களை உயர்த்தி செய்கையில் என்னவென கேட்க அவன் தோள்மேல் கை போட்ட சூர்யா அவன் முகத்தை தன் அருகில் இழுத்து அவன் காதருகில் குனிந்து, அடேய் ருத்ரா, இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குடும்பஸ்தன் ஆயிட்ட. ஆனா எனக்கும் உன்ன மாதிரி குடும்பஸ்தனா ஆகணும்னு ஆசை இருக்காதா? இன்னும் எத்தனை நாளுக்கு தான் நானும் சிங்கிளா சுத்துறது? என் வாழ்க்கையிலயும் இது மாதிரி ஏதாவது நல்ல சம்பவம் நடந்தா சுவாரஸ்யமா இருக்கும்ல. அண்ணி மாதிரி ஒரு ஆளு என் லைஃப்ல வந்தா நானும் சூப்பரா இருப்பேன். எல்லாருக்கும் உன்ன மாதிரி அதிர்ஷ்டம் இருக்காதுதான், ஆனா அவங்கள மாதிரி ஆள் கிடைக்க நான் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போடணும்ல, அதுக்கு தான் போறேன் என்றவன் அங்கிருந்து வேகமாக கிளம்பினான். அவன் சொன்னதை கேட்ட ருத்ரன் தன் சிந்தனையில் ஆழ்ந்தான். பின் மாடிக்குச் செல்ல லிப்டில் ஏறிக்கொண்டான். ருத்ரன் சூர்யா சொன்னதையே நினைத்தபடி லிப்டில் நின்றான். உண்மை என்னவென்றால் அனன்யா வந்த பிறகு அவன் நிறைய மாறிவிட்டான் தான். எப்போதும் வேலைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுபவன் இப்போது அனன்யாவிடம் நெருங்கி பழக சாக்குகளை தேட ஆரம்பித்து விட்டான். சிந்தனையில் மூழ்கிய ருத்ரன் இரண்டாவது புளோரை அடைந்தான். லிப்ட் கதவை திறந்தவுடன் அவன் கண்கள் எதிரே இருந்த வண்ணமயமான அலங்காரத்தை நோக்கிச் சென்றது. பூக்கள் மற்றும் பலூன்களால் ஹார்ட் இன் ஷேப் டிசைன் செய்யப்பட்டிருந்தது. மேலும் மென்மையான இசையும் அங்கு ஒலித்துக் கொண்டிருந்தது.
ருத்ரன் மெதுவாக முன்னே நகர்ந்து அந்த பார்ட்டி ஹாலின் கதவை திறந்தான். அங்கிருந்த சூழலை பார்த்ததும் அவன் மனம் கொள்ளை கொண்டது. மேலும் எதிரில் உள்ள காட்சியை பார்த்து அவனது இதயமும் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. அங்கே எதிரில் அமைக்கப்பட்டிருந்த ஆர்டிபிஷியல் வாட்டர்ஃபால் அருகில் நின்று கொண்டிருந்தாள் அனன்யா. அவள் அந்த தண்ணீரை தொட்டு கைகளில் தெறிக்கும் தண்ணீரை பார்த்து ஆனந்தமாக அதனுடன் விளையாடுவதில் மூழ்கியிருந்தாள். சில சமயம் தண்ணீரை கைகளில் எடுத்து விளையாடியவள் சில நேரம் முகத்தை அதன் அருகில் கொண்டு சென்று சாரலில் சிலிர்த்துக் கொண்டிருந்தாள். இதை பார்த்த ருத்ரனின் இதயம் துள்ளி குதிக்க ஆரம்பித்தது. அனன்யாவின் அழகான குறும்புகளை பார்த்து புன்னகைத்த ருத்ரன் சிரித்துக்கொண்டே மெதுவாக அவளை நோக்கி அடியெடுத்து வைத்தான். ஏதோ காலடி சத்தம் கேட்க அனன்யாவும் திரும்பி பார்த்தாள். அவள் தன் எதிரில் வந்து நின்ற ருத்ரனை கண்டு வியந்தாள். ருத்ரன் திரும்பி வருவான் என்று அவளால் நம்ப முடியவில்லை. அவள் வியப்புடன் ருத்ரனை பார்த்துவிட்டு முன்னால் சென்றாள். இது தனது கனவு என்று எண்ணிக்கொண்டவள் ருத்ரன் அருகில் சென்று அவனை நோக்கி கையை நீட்டி அவன் கன்னங்களை தொட்டாள். சட்டென அதிர்ந்து போனவள் உடனடியாக தன் கையை பின்னோக்கி இழுத்துக்கொண்டு ஆச்சரியத்துடன், நீங்க உண்மையிலேயே திரும்பி வந்துட்டீங்களா என்று கேட்டாள். அவளுடைய பெரிய கண்களை பார்த்து ஒரு புருவத்தை உயர்த்திய ருத்ரன், ஏன் நான் வந்தது தப்பா என்ன என்று கேட்டான். பின் சுற்றி பார்த்துவிட்டு, நீ மட்டும் தனியா இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, மத்த எல்லாரும் எங்க என்று கேட்டான். பெருமூச்சு விட்ட அனன்யா, தனுஷ் ரோஹன் ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட் யாரோ ஒருத்தருக்கு திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான், போன் வந்துச்சு, அதனால அவங்க ரெண்டு பேருமே அர்ஜென்ட்டா கிளம்பி போயிட்டாங்க. அஜயும் சூர்யாவும் வரதா சொன்னாங்க, சோ அவங்க வருவாங்க, நீங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க என்றாள். இதை கேட்டதும் ருத்ரன் மனதில் ஏதோ உறுத்தத் தொடங்கியது. கிளம்ப போனவனை தடுத்து அவன் கூட இழுத்துட்டு வந்த சூர்யா லிப்ட்ல பாதியிலேயே எங்கேயோ போயிட்டான். இப்போ தனுஷ் ரோஹன் ரெண்டு பேருமே இல்ல. அஜய பொறுத்தவரை அவன் என்ன பண்ண போறான் என்று ருத்ரன் யோசித்த அதே நேரம் அவனது போனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. போனை எடுத்து பார்த்த ருத்ரனின் புருவம் மேலே ஏறியது. ஏனெனில் மெசேஜ் அஜயிடமிருந்துதான் வந்திருந்தது.
சாரி மச்சி, நான் நைட் டின்னருக்கு உங்களோட ஜாயின் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஹோட்டல்ல ஒரு சின்ன வேலை, ஒரு பார்ட்டிய இன்வைட் பண்ண போறேன். அந்த கஸ்டமர் கொஞ்சம் வயசானவர், ஸோ நான் அவர் கூடவே இருந்து பாத்துக்க வேண்டியது இருக்கு. உங்களோட ஜாயின் பண்ண முடியாது, என்னை மன்னிச்சிரு. அன்னிக்கிட்டையும் சொல்லிடு, நான் நைட் டின்னருக்கு அப்புறம் உங்களை மீட் பண்றேன்.
என்று அனுப்பியிருந்தான். அஜயிடமிருந்து வந்த செய்தியை படித்த ருத்ரனுக்கு எல்லோரும் சேர்ந்துதான் இதை திட்டமிட்டிருக்கிறார்கள் என்று புரிய அதிக நேரம் எடுக்கவில்லை. அவன் கண்களை இமைத்தபடி தன்னை பார்த்து கொண்டிருந்த அனன்யாவை பார்த்தான். பின் எதையோ யோசித்துவிட்டு ஆழ்ந்த மூச்சை இழுத்துவிட்டு, உனக்கு பசிக்குதா என்று கேட்டான். அனன்யா அப்பாவியாக முகத்தை வைத்துக் கொண்டு முதலில் ஆமா என்று தலையாட்டினாள். ஆனால் உடனேயே இல்லை என்று தலையை ஆட்டினாள். ருத்ரன் முன்னே நகர்ந்து, நாம சாப்பிடலாம் வா என்றான். ஆனால் அனன்யா உடனே குறுக்கிட்டு, ஆனா சூர்யாவும் அஜயும் இன்னும் வரலையே என்றபடி ருத்ரனுடன் நகர்ந்தாள். அவள் பேச்சை கேட்ட ருத்ரன், வேற யாரும் வரப்போறதில்ல, நாம மட்டும்தான், வா போலாம் என்றபடி நகர்ந்தான். ருத்ரன் சொன்னதை கேட்டு குழப்பத்துடன் அவனை பார்த்தாள் அனன்யா. அவளுக்கு இங்கு என்ன நடக்கிறது என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் ருத்ரன் முன்னே செல்ல அவளும் ஏதோ யோசித்துவிட்டு அவனை பின்தொடர்ந்தாள். ருத்ரன் அவளை பால்கனியில் இருந்த ஒரு மேஜை நோக்கி அழைத்துச் சென்றான். அங்கே அவளை உட்காரும்படி சைகை செய்தவன் அவளுக்கு முன்னே சென்று அமர்ந்து கொண்டான். இதை பார்த்த அனன்யாவிற்கு சற்று அதிர்ச்சியாக இருந்தது. அவள் ருத்ரனை மனதுக்குள் திட்ட ஆரம்பித்தாள். இவர் உண்மையிலேயே விசித்திரமான ஆளுதான். ரோபோன்னு தெரிஞ்சும் எதிர்பார்த்தது ஏன் தப்புதான். அவ்வளோ பெரிய பிசினஸ் மேனா இருக்காரு, ஆனா மேனஸ் கொஞ்சமும் தெரிய மாட்டேங்குது. இது மாதிரி டின்னர்னா ஒய்ஃப முதல்ல உட்கார வைக்கணும். ஆனா இவரு இந்த ரோபோவை வச்சுக்கிட்டு என்று மனதுக்குள் திட்டிக் கொண்டவள் அவனை வினோதமாக பார்த்தபடி அமர்ந்து கொண்டாள். அங்கிருந்த சூழ்நிலை மிகவும் ரொமான்டிக்காக இருக்க ருத்ரனோ சேரில் அமர்ந்து தன் போனுடன் பிஸியாக இருந்தான். அப்போது அங்கு ஒரு சர்வர் வந்து இருவருக்கும் welcome drink கொடுத்துவிட்டு ஒரு மெனு கார்டையும் எடுத்து நீட்டினார். ருத்ரன் மெனுவை ஒரு முறை பார்த்துவிட்டு அனன்யாவிடம், உனக்கு என்ன சாப்பாடு வேணும்னாலும் ஆர்டர் பண்ணு என்றவன் மீண்டும் போனுக்கு கவனத்தை திருப்பினான். அவனது செயலை பார்த்த அனன்யாவிற்கு மனநிலை மிகவும் மோசமானது. டின்னர் மூடே போயிடும் போல இருக்கு. எவ்வளோ அழகான பிளேஸ், இதுக்கு வந்துட்டு இப்படி அதை ரசிக்காம போனை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காரு. இதுக்கு எதுக்கு இங்க வந்தாரு? அர்த்தமே இல்லாம வீணா உட்காந்துக்கிட்டு என்று தனக்குள் திட்டிக் கொண்டாள். அவள் அமைதியை பார்த்த சர்வர் மேம் என்று அழைக்க அனன்யா நினைவு வந்தவளாக அவரிடம் ஆர்டர் செய்ய ஆரம்பித்தாள். சற்று நேரத்தில் வீசிய குளிர்ந்த காற்று அவள் முகத்தை தொட்டது. மீண்டும் அந்த சூழ்நிலை அவள் மனதை மாற்ற கண்களை மூடிக்கொண்டு அந்த குளிர்ந்த காற்றை உணர ஆரம்பித்தாள். அவள் எதிராக அமர்ந்திருந்த ருத்ரன் தன் திருட்டுக் கண்களால் அனன்யாவின் அழகை திருடிக் கொண்டிருந்தான். இன்று ஏனோ அவனுடைய கட்டுப்பாடு அவனிடமே இல்லை என்று அவனுக்கு தோன்றியது. தான் பாதை மாறுவதை புரிந்து கொண்ட ருத்ரன் அதை தடுப்பதற்காக வேண்டுமென்றேதான் இப்படி நடந்து கொண்டான். ஆனால் அவன் எவ்வளவோ முயற்சி செய்தும் அவன் கண்கள் அவளின் அழகிய முகத்தை தழுவிக் கொண்டிருந்தன. அனன்யாவை ரசித்துக் கொண்டிருந்த ருத்ரன் அவளது பார்வை தன்மேல் பதிவதைக் கண்டு அவசரமாக தனது போனுக்கு கவனத்தை திருப்புவது போல நடித்துக் கொண்டிருந்தான். ஆனால் இப்படி வெறுமனே உட்கார்வது அனன்யாவிற்கு சற்று சலிப்பாக இருந்தது. அவள் ருத்ரனை பார்த்து ஒரு முடிவோடு பேசினாள். நீங்க நைட் டின்னருக்கு வரலன்னு தானே சொன்னீங்க, அப்புறம் எப்படி வந்தீங்க என்று கேட்டாள். வந்துவிட்டு இப்படி வெறுமனே அமர்ந்திருப்பவனை பார்க்க பார்க்க அவளுக்கு கோபம் பொங்கியது. அனன்யாவின் கேள்வியில் நிமிர்ந்து அவளை பார்த்த ருத்ரன், ஆமா நான் பிஸியா தான் இருந்தேன், ஆனா கிளம்பும் போது சூர்யா ஃபோர்ஸ் பண்ணி என்னையும் இழுத்துட்டு வந்துட்டான் என்ற ருத்ரன் மீண்டும் மௌனமானான். அதற்கு மேல் அனன்யாவும் அமைதியாகிவிட்டாள். மேலும் இப்போது அவளுக்கு ருத்ரனிடம் என்ன பேசுவது என்று தெரியவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று வரை அவர்களுக்குள் மோதல் சில பேச்சுக்கள் மட்டுமே இருந்தாலும் பெரும்பான்மையான நேரம் மௌனத்தில்தான் கடந்தது. அதனாலேயே அனன்யா அமைதியாகிக் கொண்டாள். அப்போது சர்வர் உணவு கொண்டு வந்து இருவருக்கும் பரிமாறினார். ருத்ரனின் கண்கள் உணவில் விழுந்ததும் அவன் அனன்யாவை ஆச்சரியத்துடன் பார்க்கத் தொடங்கினான். அவளோ இப்போது எதிலும் கவனம் செலுத்தாமல் தன் தட்டிலிருந்த உணவை சாப்பிடுவதில் மூழ்கியிருந்தாள். தன் விருப்பத்தை பார்த்து அவள் தனக்கும் ஆர்டர் செய்வாள் என்று ருத்ரன் நினைக்கவில்லை. அவளின் இது போன்ற சின்ன சின்ன செய்கை கூட ஏன் தனக்கு இத்தனை இனிமையாக தோன்றுகிறது என்று அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
சாப்பிடுவதில் குறியாக இருந்த அனன்யா இப்போது கண்களை கூட உயர்த்தவில்லை. ஆனால் ருத்ரன் அவளையே கண்ணெடுக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். இருவரும் அமைதியாக இரவு உணவை முடித்தனர். சில நிமிடங்களுக்கு பிறகு ஒரு சிறிய சாக்லேட் கேக்குடன் அவர்கள் முன் வந்த சர்வர் அதை அவர்கள் முன் வைத்துவிட்டு எதுவும் பேசாமல் சென்று விட்டார். அனன்யாவும் ருத்ரனும் அந்த கேக்கை பார்த்தனர். அப்போதுதான் அவர்களுக்கு அன்று என்ன நாள் என்றே நினைவில் வந்தது. அந்த கேக்கில் ஹாப்பி சிக்ஸ் மந்த் அனிவர்சரி என்று எழுதியிருந்தது. ஆம், இன்று அவர்களுக்கு திருமணம் முடிந்து ஆறு மாதங்கள் ஆகியிருந்தன. அது இருவருக்கும் தெரியாது. இதற்கான சர்ப்ரைஸ் பார்ட்டியாகத்தான் அவர்கள் இருவரையும் குடும்பம் மற்றும் நண்பர்கள் குழு இங்கே இணைத்திருந்தது. அனன்யா முதலில் அந்த கேக்கை பார்த்ததும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். ஆனால் அதில் எழுதியிருந்ததை படித்ததும் அவளுடைய மகிழ்ச்சியான முகம் வெளிறிப் போனது. அவள் இந்த சில நாட்களில் ருத்ரனுடனான அவளது உறவை பற்றி எல்லாவற்றையும் மறந்துவிட்டிருந்தாள். ஆனால் ருத்ரனின் நிலைமையோ அந்த கேக்கை பார்க்கும்போது வேறாக இருந்தது. திருமணத்திற்கு பிறகான மகிழ்ச்சியான அவளுடனான வாழ்வுதான் அவனுக்கு நினைவுக்கு வந்தது. அவன் போட்ட அக்ரிமெண்ட் அவனின் நினைவில் வராமல் போனது அவனின் துரதிருஷ்டம்தான். அனன்யா இந்த டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்திட்ட தருணத்தை நினைத்து பார்த்தாள். அந்த நேரத்தில் அந்த உறவிலிருந்து அனன்யாவுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. ஆனால் இப்போது அப்படி இல்லையே. நாட்கள் வேகமாக ஓடுவது தெரிந்ததும் அனன்யாவின் இதயம் கனத்தது. இத்தனை நாள் தூக்கத்தில் இருந்தவள் முகத்தில் யாரோ சில்லென நீரை தெளித்தது போல இருந்தது அனன்யாவிற்கு. அவள் இந்த உறவில் இருக்க இன்னும் ஆறு மாதங்கள் மட்டுமே அவளுக்கு உரிமை உண்டு. அனன்யாவின் இதயத்தில் இருந்த பாரம் அவளால் தாங்க முடியாததாக மாற அவள் தன் துக்கத்தை எல்லாம் தனக்குள் கட்டுப்படுத்திக் கொண்டு வேகமாக மேஜையிலிருந்து எழுந்தாள். ருத்ரனை பார்க்க விரும்பாதவள் போல முகத்தை திருப்பிக் கொண்டு அதே சமயம் அவனிடம் நேரடியாக நான் வீட்டுக்கு போகணும் என்றாள். பின் ருத்ரனின் பதிலுக்காக கூட காத்திருக்காமல் எந்த தயக்கமும் இல்லாமல் வேகமாக அங்கிருந்து கிளம்ப முற்பட்டாள். அவளது எதிர்வினையைக் கண்டு ருத்ரன் குழம்பிப் போனான். உண்மையில் அவன் மிகவும் நல்ல மனநிலையில் இருந்தான். ஆனால் அனன்யாவின் இந்த மாற்றம் அவனை குழப்பத்தில் ஆழ்த்தியது. அவன் வேகமாக எழுந்து நின்றிருந்த அனன்யாவின் கையை பிடித்து, என்னாச்சு, ஏன் திடீர்னு இப்படி பண்ற? Are you all right? உடம்பு சரியில்லையா என்று கவலையாக கேட்டான். அனன்யா அவனை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. ஆனால் நேரடியாக, don't worry, என் உடம்பு ரொம்ப நல்லாவே இருக்கு. மத்த எல்லாமும் கூட சீக்கிரம் சரியாயிடும். இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாமே மொத்தமா முடிஞ்சிரும். ஆனா இப்ப நான் தாத்தாவுக்கு மருந்து கொடுக்கணும், வீட்டுக்கு போலாம் என்றாள். அனன்யாவின் வார்த்தைகள் ருத்ரனின் மனநிலைக்கு சற்றும் பொருத்தமாக இல்லை. அதனால் அவனுக்கு அவளின் மனநிலை புரியவில்லை. ஆனால் அவள் உறுதியாக இருப்பதை பார்த்தவன் அமைதியாக அங்கிருந்து வெளியேறத் தொடங்கினான். இருவரும் அமைதியாக காரில் அமர்ந்தனர். அனன்யா இரவில் பிரகாசிக்கும் நகரத்தை வெளியே பார்த்து கொண்டிருந்தாள். வெளியே இருளும் வெளிச்சமும் கலந்திருந்தது. இரண்டு எதிரெதிர் துருவமும் ஒன்றாக இருப்பதை பார்த்தவளுக்கு தானும் ருத்ரனும் ஏன் அப்படி இல்லை என்று தோன்றியது. தன் வாழ்வில் இதற்கெல்லாம் இடம் இல்லை போல என்று எண்ணிக்கொண்டாள். அவள் மகிழ்ச்சியாக இருந்த தருணம் அனைத்தும் கனவுகள் போல ஒரே கணத்தில் உடைந்து நொறுங்கியதாக தோன்றியது. அவளின் அமைதியான முகத்தையே ருத்ரனின் கண்கள் திரும்ப திரும்ப பார்த்து கொண்டிருந்தது. சாதாரணமாக இருந்தவள் முகம் திடீரென ஏன் வெளிறிப் போனது என்றே அவனுக்கு புரியவில்லை. வீட்டின் முன் கார் நின்றவுடன் வேகமாக காரை விட்டு இறங்கிய அனன்யா வேகமாக நடந்து வீட்டிற்குள் சென்றாள். ருத்ரன் யோசனையுடன் அவளையே பார்த்து கொண்டிருந்தான்.
அனன்யா கிளம்பிய பிறகு உள்ளே வந்த ருத்ரன் தனக்கிருந்த மற்றொரு முக்கியமான வேலை நினைவுக்கு வர ஸ்டடி ரூமுக்குச் சென்றான். ஒருவேளை அனன்யா சோர்வாக இருக்கலாம், அதனால் தான் வீட்டிற்கு வரச் சொல்லி இருப்பாள் என்று அவன் தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக்கொண்டு ஸ்டடி ரூமுக்குச் சென்று தன் வேலையை தொடங்கினான். ஆனால் அதே நேரம் அறைக்குள் நுழைந்த அனன்யா வேகமாக வாஷ்ரூமுக்குள் நுழைந்து ஷவரை திறந்து அதன் கீழ் மண்டியிட்டு அமர்ந்தாள். அவள் கண்களில் கண்ணீர் இல்லை, ஆனால் தாங்க முடியாத வலி அவள் முகத்தில் தெளிவாக இருந்தது. எபிசோட் நாற்பத்தி எட்டு. இரவு ஒரு மணி அளவில் தன் அறைக்கு வந்தான் ருத்ரன். அவன் கண்கள் சோஃபாவில் உறங்கும் அனன்யாவை நோக்கிச் சென்றது. அவள் சோஃபாவில் உறங்குவதை பார்த்த ருத்ரன் கண்களை சுருக்கினான். திடீரென அனன்யாவுக்கு என்ன ஆச்சு புரியலையே, ஏன் இவ இப்படி ரியாக்ட் பண்ணா? இப்போ கொஞ்ச நாளா எங்களுக்கு நடுவுல எல்லாமே நல்லா தானே இருக்கு, ரெண்டு பேருக்குள்ள இருக்க கெமிஸ்ட்ரி கூட நல்லா ஒர்க் அவுட் ஆகுது, ரெண்டு பேருமே மூவ் ஆன் ஆகுறோம், அப்படி இருக்கும்போது திடீர்னு ஏன் இப்படி என்று தனக்குள் யோசித்த ருத்ரனுக்கு அனன்யாவின் இந்த திடீர் மாற்றம் சோர்வை தந்தது. அவன் மெதுவாக குனிந்து அவளது அழகிய முகத்தை தன் விரல்களால் வருட ஆரம்பித்தான். தூக்கத்தில் கூட அவளது முகபாவனைகள் மிகவும் வேதனையில் இருப்பதாக காட்டியது. குனிந்து அவளை தன் கைகளில் தூக்கிக் கொண்ட ருத்ரன் தங்களது பெட்டுக்கு தூக்கிச் சென்றான். அங்கே அவளை வசதியாக படுக்க வைத்தவன் அவளின் அருகில் படுத்து தன் கைகளால் அவளை அணைத்துக் கொண்டான். சற்று நேரம் அவளது ஸ்பரிசத்தை உணர்ந்த ருத்ரன் பிறகு அவள் நெற்றியில் முத்தமிட்டு குட் நைட் பொண்டாட்டி என்று சொல்லிவிட்டு கண்களை மூடி தூங்கிப் போனான். மேலும் ருத்ரனுக்கு இப்போது இது ஏதோ பழக்கம் போலாகிவிட்டது. அவளை தன் கைகளுக்குள் வைத்திருந்தால் மட்டுமே அவனால் தூங்க முடிந்தது. ஆனால் தான் பழகிக்கொண்ட இந்த பழக்கம் சரியானதா என்றோ அவள் தன்னுடன் சில காலம் மட்டுமே இப்படி இருக்கக்கூடும் என்ற எண்ணமோ அவன் மனதில் தோன்றவில்லை. அவன் அனன்யாவை தன் மனைவியாகவே முழுமையாக எண்ணத் தொடங்கியிருந்தான். அதனாலேயே அவனுக்கு அக்ரிமெண்ட் பற்றிய நினைப்போ அல்லது டிவோர்ஸ் நினைப்போ வரவில்லை. காலையில் தயாராகி கீழே இறங்கி வந்த ருத்ரன் அனன்யாவை தவிர மற்ற அனைவரையும் பார்த்தான். அவன் கண்கள் அனன்யாவை ஒவ்வொரு இடமாக தேடியது. ஆனால் அவள் அவன் கண்ணில் படவே இல்லை. பெருமூச்சுடன் காலை உணவை சாப்பிட்டுவிட்டு எழுந்தான் ருத்ரன். அவன் இதயத்தில் ஒரு விசித்திரமான வெறுமை உணர்வு படர்ந்திருந்தது. யாரிடமும் எதுவும் சொல்லவோ கேட்கவோ அவனுக்கு மனம் வரவில்லை. மேலும் எப்படி கேட்பது என்றும் அவனுக்கு தெரியவில்லை. அவன் ஆபீஸ் செல்ல வெளியே வர அவனுக்காக காத்திருந்த ஜெகன் காரின் கதவை திறந்து விட்டான். உள்ளே அமர்ந்த ருத்ரன் ஜெகனை பார்த்து பிறகு ஏதோ யோசனையில் இருப்பவன் போல நெற்றியை தேய்த்து கொண்டு, அது அது ஜெகன், இன்னைக்கு உங்க மேடத்தை வீட்ல காணலையே, என் கண்லையே படலையே, அவ வீட்ல தான் இருக்காளா இல்ல வெளியில எங்கேயும் போயிருக்காளா என்று கேட்டான். ருத்ரனின் திடீர் கேள்வியில் ஜெகன் ஒரு கணம் அதிர்ந்து போனான். பிறகு வேகமாக அவனுக்கு பதிலளித்தான். ஆமா சார், மேடம் காலையிலேயே ஆகாஷ் சாரோட ஆசிரமத்துக்கு புறப்பட்டு போயிருக்காங்க என்றான். ஜெகன் சொன்னதை கேட்ட ருத்ரன் எதுவும் பேசாமல் காரில் அமர்ந்தான். ஜெகன் ருத்ரனை ஒரு முறை பார்த்துவிட்டு வேகமாக காரில் அமர்ந்தான். ருத்ரன் முகத்தில் விசித்திரமான ஒரு வெறுமை படர்ந்தது. அவனால் அலுவலகத்தில் ஒரு வேளையில் கூட கவனம் செலுத்த முடியவில்லை.
அனன்யாவின் முகம் மீண்டும் மீண்டும் அவன் நினைவுக்கு வந்து கொண்டே இருந்தது. அப்படியே வாரங்கள் கடந்தன. ஆனால் கடந்து சென்ற வாரங்களில் கூட அனன்யாவின் நடத்தையிலிருந்து ருத்ரனுக்கு ஒன்றும் பிடிபடவில்லை. அவள் அவன் முன் வரவில்லை. அவனிடம் எதுவும் பேசவும் இல்லை. சில சமயம் இரவில் ருத்ரன் வருவதற்கு முன்பே தூங்கிவிடுவாள், அல்லது தாத்தா இல்லை ஆகாஷுடன் அமர்ந்திருப்பாள். சில சமயம் தோட்டத்திலேயே உட்கார்ந்து ருத்ரன் தூங்குவதற்காக காத்திருப்பாள். ருத்ரனும் அவள் தன்னை முற்றுமுழுதாக புறக்கணிப்பதை நன்றாகவே உணர்ந்திருந்தான். அவன் பேச முற்பட்ட போது கூட அனன்யா நேரடியாக பதில் சொல்லவில்லை. இதையெல்லாம் பார்த்த ருத்ரனுக்கு சில சமயம் கோபம் வந்தது என்றால் பல சமயம் வெறுமையாகத்தான் உணர்ந்தான். இருவரின் நாட்களும் இப்படியே கழிந்து கொண்டிருந்தது. அன்று காலையிலிருந்தே ருத்ரனின் மனநிலை மிகவும் மோசமாக இருந்தது. ஒவ்வொரு சிறிய விஷயத்திற்கும் கூட சுற்றியிருந்த அனைவரின் மேலும் கோபப்பட்டு கத்திக் கொண்டிருந்தான். இதில் இன்று அவன் ஒரு பெரிய பார்ட்டிக்கு வேறு போக வேண்டியிருந்தது. அதனால் வேலையை முடித்துக்கொண்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்திருந்தான். ஆனால் அவன் இருந்த மனநிலைக்கு அவனால் நிச்சயம் அங்கு போக முடியாது. மீறிப்போனால் கண்டிப்பாக ஏதேனும் விபரீதத்தை தான் இழுத்து வைப்பான். அதே நேரம் அனன்யா தாத்தாவின் அருகில் அமர்ந்து அவருடைய புக் கலெக்ஷன்களை பார்த்து அவரை பாராட்டிக் கொண்டிருந்தாள். அப்போது அங்கு வந்த ஒரு பணியாள் விஜயேந்தரின் முன் பயந்து தலை குனிந்து கொண்டு நின்றிருந்தான். அவனை பார்த்த தாத்தா உள்ளே வரச் சொல்ல அவன் தாத்தாவை வணங்கிவிட்டு அனன்யாவிடம் திரும்பி, மேடம், சார் உங்களை அவசரமா ரூமுக்கு வர சொன்னாரு. அவர் தேடின பொருள் ஏதோ கிடைக்கலையா என்றான். அந்த பணியாளின் வார்த்தைகளை கேட்ட அனன்யா ஒரு கணம் யோசித்தாள். ஆனால் தாத்தா முன் இருந்ததால் அவளால் எதையும் மறுத்து பேச முடியவில்லை. மேலும் அவன் அழைத்த பிறகும் அனன்யா எதுவும் பேசாமல் அமைதியாக அமர்ந்திருப்பதை பார்த்த தாத்தா, அம்மாடி அனன்யா, நீ போ, போய் ருத்ரனுக்கு என்ன தேவைன்னு பாரு. எனக்கு என்னமோ கொஞ்ச நாளா அவன்கிட்ட ஏதோ சரியில்லைன்னு தோணுது. ரொம்ப டிப்ரெஷனா சுத்துறான். இதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், நீ அவனை பாரு என்றார். தாத்தாவின் பேச்சை மறுக்க முடியாத அனன்யாவும் சரி என்று தலையை ஆட்டிக்கொண்டு கிளம்ப எழுந்தாள். வேலைக்காரனை வெளியேறும்படி சமிக்ஞை செய்தவள் தங்கள் அறையை நோக்கி நகர்ந்தாள். ருத்ரனின் கோபத்தைக் கண்டு அவள் மனமும் கவலைப்படத்தான் செய்தது. கடந்த சில நாட்களாக அவன் நல்ல மனநிலையில் இல்லை என்பதை அவளும் அறிந்திருந்தாள். மேலும் இது அவள் அவனை தவிர்த்த நாளிலிருந்துதான் ஆரம்பித்தது என்பதும் அவளுக்கு புரிந்தது. தன் எண்ணங்களில் தொலைந்து போன அனன்யா அறையின் வாசலை அடைந்து பெருமூச்சுடன் கதவை திறந்து உள்ளே வந்தாள். அவள் உள்ளே வந்தவுடன் வாசல் அருகிலேயே நின்ற ருத்ரன் வேகமாக அவள் கையை பிடித்து உள்ளே இழுத்து கதவை மூடினான். மூடிய கதவின் மேலேயே அவளை சாய்ந்து நிற்க வைத்தவன் அவளை நெருங்கி நின்றான். அவனின் ஒரு கை அனன்யாவின் இடுப்பைச் சுற்றி இருக்க மற்றொரு கையோ அனன்யாவின் கையை இறுக்கமாக பிடித்திருந்தது. ருத்ரனின் இந்த திடீர் செயலால் அனன்யா ஒரு கணம் பயந்தாள். அவள் பயத்துடன் அவன் கண்களை பார்த்தாள். ருத்ரனும் ஏதோ சொல்ல வேண்டும் என்பது போல அவளையே பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் எங்கிருந்து தொடங்குவது என்றுதான் அவனுக்கு புரியவில்லை. அவன் அவள் கண்களையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அனன்யாவும் மௌனமாக அவன் கண்களை பார்த்துவிட்டு தன் பார்வையை திருப்பிக் கொண்டு, என்னை எதுக்கு கூப்பிட்டிருந்தீங்க, உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டாள். அவளுடைய அலட்சியங்கள் அனைத்தும் ருத்ரனை உள்ளிருந்து தின்று கொண்டிருந்தது. ஆனால் அவனால் அவளிடம் தன் உணர்வுகளை வெளிப்படுத்த முடியவில்லை. ருத்ரன் ஒன்றும் பேசாமல் அனன்யாவின் தலையில் தன் தலையை வைத்து மிகவும் வலி நிறைந்த குரலில் ம் என் அமைதி என்றான். ருத்ரன் அவள் தலையை தன் தலையால் அழுத்தி இருந்ததால் அனன்யாவிற்கு வேறு வழியில்லை. அவளின் பார்வை மட்டும் அவன் மேல் மட்டும்தான் பதிந்தது. ஆனால் இப்போது ருத்ரன் அவளை கண்களை மூடிக்கொண்டு உணர்ந்து கொண்டிருந்தான். அனன்யா நகரப்போக ருத்ரன் மீண்டும் அதே வலி நிறைந்த குரலில், அசையாத, என் கூட கொஞ்ச நேரம் அப்படியே இரு என்றான். ருத்ரனின் வலி நிறைந்த வார்த்தைகள் அனன்யாவின் இதயத்தை நேரடியாக பாதித்தன. எல்லாவற்றையும் மறந்து ருத்ரனின் கைகளில் தொலைந்து போக வேண்டும் என்று அவள் மனம் துடித்தது. ஆனால் அவளால் அப்படி எதுவும் செய்ய முடியவில்லை. மேலும் ஒருவேளை அவள் அப்படி செய்தால் மொத்தமாக பலவீனமாகி விடுவாள் என்று அவளுக்கு தெரியும். மேலும் ஒப்பந்த காலம் முடிந்த பிறகு அவள் தனியாக விடப்படுவாள். கடந்து போன ஆறு மாதங்களில் நிறைய மாறிவிட்டது. ருத்ரனின் உணர்வுகள், அனன்யாவின் எண்ணங்கள், காதலின் முதற்கட்டம் என அனைத்தும் மாறிவிட்டன. அனன்யாவிற்கு அவள் எதிர்பார்த்த உணர்வுகள் ருத்ரனிடமிருந்து கிடைத்தது. ஆனால் இந்த உறவின் பாலமாக இருந்த பெயருக்கான உரிமையை இதுவரை அவள் பெறவில்லை. ருத்ரனும் அதை தருவதைப் பற்றி யோசிக்கவில்லை. அதனாலேயே அனன்யா இளக மறுத்தாள். இருவரும் சில கணங்கள் இப்படியே மௌனமாக நின்று கொண்டிருக்க அவர்களின் இதய துடிப்புகளின் எழுச்சியும் தாழ்வும் மட்டும் பேசிக்கொண்டே இருந்தது. அப்போது திடீரென அனன்யாவை விட்டு பிரிந்து நின்ற ருத்ரன் அவள் முகத்தை ஒரு முறை பார்த்துவிட்டு எதுவும் பேசாமல் அங்கிருந்து சென்றான். அனன்யா அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவள் இன்னும் சிலை போல நின்று கொண்டிருந்தாள். ஏனென்றால் அவன் செல்வதற்கு முன் அவனிடமிருந்த உணர்வு குவியலை இப்போது அவளிடம் விட்டுவிட்டான். அது இப்போது அவளை அமைதியற்றவளாக மாற்றியிருந்தது. அதன் பின் கீழே வந்த ருத்ரன் வேகமாக காரில் அமர்ந்து பார்ட்டிக்கு கிளம்பினான். மிகப்பெரிய ஏழு நட்சத்திர ஹோட்டலில்தான் பார்ட்டி இருந்தது. இந்தியா மற்றும் வெளிநாடுகளிலிருந்து பல பிரபல பிசினஸ் ஜாம்பவான்கள் அங்கு வந்திருந்தனர். அதே நேரத்தில் வணிக உலகில் நுழைய விரும்பிய சிலரும் அங்கு இருந்தனர். பார்ட்டி களை கட்ட ஆரம்பிக்க கம்பீரமாக அங்கே உள்ளே நுழைந்தான் ருத்ரன். அங்கிருந்த ஒவ்வொருவரும் ருத்ரனின் நிலை மற்றும் வெற்றியை அறிந்திருந்தனர். எல்லோரும் அவனுடன் தங்கள் பிசினஸை இணைக்க விரும்பினர். அதனால் அவனை கண்டதும் எல்லோரும் கையிலிருந்த கிளாசுடன் அவனை நெருங்கினர். ருத்ரன் அவர்களில் சிலருடன் கை குலுக்கினாலும் சிலரை புறக்கணித்துவிட்டு முன்னேறினான். அவன் இங்கு வர விரும்பவில்லை, வரும் மனநிலையும் இல்லை. ஆனால் சில முக்கியமான வாடிக்கையாளர்கள் அவனை மிகவும் வற்புறுத்தியிருந்தனர். மேலும் அவனது வியாபாரத்திற்காகவும் அவன் இங்கு வரவேண்டிய அவசியம் ஏற்பட்டது. ருத்ரன் ஆணழகன் போட்டியில் கலந்து கொள்ளும் தோற்றம் கொண்ட பேரழகன், செல்வ வளம் மிக்கவன். இது போதாதா? பெண்களுக்கும் பெண்ணை பெற்றவர்களுக்கும் அவனுடன் இணைய ஒவ்வொரு பெண்ணும் கனவு கண்டாள். பெரிய பெரிய தொழிலதிபர்கள் ருத்ரனை தனது மருமகனாக்க விரும்பினர். அதனாலேயே தங்கள் செல்வ வளத்தையும் மகளின் அழகையும் அங்கு காட்சிப் பொருளாக்கினர். ஆனால் ருத்ரன் யாரையும் பார்க்காமல் அமைதியாக அனைவரையும் புறக்கணித்துவிட்டு முன்னேறினான். அவர்கள் கனவு நாயகனாக இருந்தவன் இனி எப்போதுமே அவர்கள் கனவில் மட்டுமே நாயகனாக இருப்பான் என்று அவர்கள் யாருக்கும் தெரியாது. உண்மை என்னவென்றால் அவனது இதயமும் கண்களும் இப்போது ஒரே ஒருத்திக்கு மட்டுமே சொந்தம். எல்லோர் மத்தியிலும் சில கணங்கள் தங்கியிருந்த ருத்ரன் வெறுமையாக உணர ஆரம்பித்தான். அதனால் ஒரு மேஜையில் சென்று அமர்ந்தவன் ஒன் ஸ்காட்ச் என்று ஆர்டர் செய்தான். ஒரு பணியாள் அவசரமாக வந்து அவன் கேட்ட ட்ரிங்க்ஸை வைத்துவிட்டு புன்னகை முகமாக வெளியேறினான். ருத்ரன் அமைதியாக அமர்ந்து தன் பானத்தை ரசித்துக் கொண்டிருந்தான். ஆனால் அவன் மனம் முழுக்க அனன்யாவை பற்றிய நினைப்பே இருந்தது. கிளம்பும் போது அவளுடன் இருந்த அந்த இரண்டு நிமிட அமைதியை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டிருந்தான். ருத்ரன் சிந்தனையில் மூழ்கியிருக்க திடீரென்று அவன் பின்னாலிருந்து இரண்டு கைகள் வந்து அவனை அணைத்துக் கொண்டது. இதை பார்த்த ருத்ரன் வேகமாக அந்த கைகளை தன்னிடமிருந்து விலக்கி கடுமையான தொனியில், சமீரா, நான் உன்கிட்ட பலமுறை சொல்லிட்டேன், தள்ளி நின்னு பேசு என்றான். ருத்ரனின் வார்த்தைகளை கேட்ட சமீரா சிரித்துக்கொண்டே அவன் முன் வந்தாள். நானும் உனக்கு பலமுறை சொல்லிட்டேன், ஃப்ரெண்ட்ஸ மீட் பண்றப்ப இப்படித்தான் எல்லாரும் பிஹேவ் பண்ணுவாங்க என்றாள். சமீராவின் வார்த்தைகளை கேட்டு அவளை புறக்கணித்த ருத்ரன் தன் ட்ரிங்க்ஸை தொடர்ந்தான். ருத்ரன் எதுவும் சொல்லாததைக் கண்ட சமீரா அவன் பக்கத்துச் சேரில் மெல்ல அமர்ந்தாள். பிறகு மிகவும் அப்பாவியான முகத்துடன் கண்களில் குற்ற உணர்வுடன், ருத்ரா, நீ இன்னும் என் மேல கோவமா இருக்கேன்னு எனக்கு தெரியும். சாரிப்பா, அப்பாவை அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல பார்த்ததும் என் மைண்ட் அப்படியே ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. நான் என்ன பண்றேன்னு கூட எனக்கு தெரியல. அந்த பதட்டத்துல எல்லா பழியையும் உன் மேல போட்டுட்டேன். அது அப்பாவோட தப்புன்னு எனக்கும் தெரியும். ஆனா அந்த நேரத்துல நான் ஒரு மகளா இருந்து என் அப்பாவோட வலிய மட்டும்தான் பார்த்தேன். அவரோட தப்பு என் கண்ணுக்கு தெரியல என்றவள் தன் காதுகளை பிடித்துக்கொண்டு, சாரி ருத்ரன், ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு என்றாள். ருத்ரன் அவள் சொல்வதை பொறுமையாக கேட்டபடி தன் ட்ரிங்க்ஸை ஒரு சிப் எடுத்து குடித்தான். பின் மிகவும் சாதாரணமாக பரவாயில்ல என்றான். ருத்ரனின் பலவீனமான பதிலை கேட்டு சமீரா அதிர்ச்சியடைந்தாள். ருத்ரன் தான் சொல்வதையெல்லாம் கேட்டு பழையதை இத்தனை இலகுவாக எடுத்துக்கொள்வான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. அதனால் புன்னகை குறையாமல் சிரித்துக்கொண்டே பேச ஆரம்பித்தாள். சரி, தாத்தா எப்படி இருக்காங்கன்னு சொல்லு, இப்ப எல்லாம் என்னால அவரை சந்திக்க கூட முடியல என்றாள். ருத்ரன் மீண்டும் ட்ரிங்க்ஸை குடித்தபடி அவளை பார்க்காமல் நேரான தொனியில் நல்லா இருக்காங்க என்றான். சமீராவின் கண்கள் இப்போது அவர்களைச் சுற்றியிருந்தவர்களை கவனிக்க ஆரம்பித்தது. அவர்களைச் சுற்றி நின்றிருந்த பெண்களை பார்க்கும் போதே அவர்கள் அனைவரும் ருத்ரனிடம் பேச முயல்வது தெரிந்தது. ஆனால் அவனுடைய கோபம் தெரிந்ததால் அவர்களுக்கு அவனின் முன்னால் வந்து நின்று பேச தைரியமில்லை. ஆனால் இப்போது ருத்ரனுடன் சமீராவை பார்த்ததும் அவர்களுக்கு பொறாமையாக இருந்தது. இதை பார்த்த சமீராவின் புன்னகை மேலும் பெரியதாகி அவள் பெருமிதமடைந்தாள். சமீரா ருத்ரனின் காதலி என்ற வதந்தி கூட சமூகத்தில் பரவியிருந்தது. உண்மை என்னவென்றால் அவளைத் தவிர ருத்ரன் இதுவரை வேறு பெண்ணுடன் பேசிக்கூட அவர்கள் யாரும் பார்த்ததில்லை. சமீரா அவர்களின் உண்மையான உறவை வெளிப்படுத்த விரும்பவில்லை. அதனாலேயே அவள் ருத்ரன் முன் அவனது தோழியாக இருப்பது போலவே நடித்து அவளது கையை அவன் கைமேல் வைத்து அன்புடன், சரி, நீ ஏன் இங்க தனியா உட்கார்ந்திருக்க, எதுவும் பிரச்சனை இல்லதானே என்று கேட்டாள். சமீராவின் தொடுதலால் ருத்ரன் மிகவும் எரிச்சல் அடைந்தான். அவன் வேகமாக தன் கையை பின்னால் இழுத்து தன் இடத்திலிருந்து எழுந்து, I am sorry Sameera, நான் போகணும், நீ இங்க என்ஜாய் பண்ணு என்று கூறிவிட்டு அங்கிருந்து நேராக பார்ட்டி நடக்கும் இடத்திற்கு சென்றான் ருத்ரன். அவன் இப்படி முகத்தில் அடித்தாற் போல சொல்லிச் சென்றதால் சமீரா அவமானப்படுத்தப்பட்டதாக உணர்ந்தாள். அவள் மனநிலை மிகவும் மோசமாக மாறியது. அருகில் நின்றிருந்த பெண்கள் அவளது அவமானத்தைக் கண்டு தங்களுக்குள் கிசுகிசுத்துக் கொண்டு சிரித்துக் கொண்டிருந்தனர். இதை பார்த்த சமீராவின் ரத்தம் கொதிக்க ஆரம்பித்தது. அவள் கோபமாக முஷ்டிகளை இறுக்கி பற்களை கடித்துக் கொண்டு, ருத்ரா உன்னால எப்படி இப்படி முடியுது? இனிமே இது மாதிரி நீ என்ன நிராகரிக்க முடியாது. இனி உன் குடுமி என் கைக்கு வந்துடும். நான் ஆற்றபடிதான் இனி நீ ஆடப் போற பாரு என்று தனக்குள் முணுமுணுத்து அங்கிருந்து கிளம்பினாள். ருத்ரனின் மனநிலை மேலும் மோசமாக தொடங்கியிருந்தது. இதற்கு மேல் இருந்தால் பிரச்சனைதான் என எண்ணியவன் பார்ட்டியை விட்டு வெளியேற முயன்றான். அப்போது ஒரு பெரிய மனிதர் அவனை தடுத்து நிறுத்தினார். அவர் பெயர் ரத்தினம். அவர்தான் அவனை இங்கே பார்ட்டிக்கு அழைத்திருந்தது. அவர் அவனை தனக்கு கம்பெனி கொடுக்குமாறு வற்புறுத்த ஆரம்பித்தார். அதே நேரம் ஒரு பணியாள் ருத்ரனுக்காக ட்ரிங்க்ஸ் கொண்டு வந்தார். அதனால் ருத்ரன் விரும்பாவிட்டாலும் அவன் அவருக்கு கம்பெனி கொடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டான். வேறு வழியின்றி ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கொண்டவன் அவருடன் பேசியபடி அதை குடிக்க ஆரம்பித்தான். விதியும் அவனை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தது.
இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.